வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பல்வேறு பகுதிகளுக்கும் ரயில்கள் விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக புதிய புதிய பாதைகளை அமைக்கும் பணிகளில் ரயில்வே நிர்வாகம் மேற்கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இப்போ காஷ்மீருக்கு கூட இணைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் மிக முக்கியமான ஒரு புதிய பாதை அப்படிங்கிறது அமைய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருக்குது. இப்போ கடலோரமாகவே இருக்கக்கூடிய ரயில் பாதைகள் எப்போவுமே ரொம்பவும் ஃபேமஸ் ஆகிடுது. அந்த வகையில் பார்க்கும்போது மங்களூரில் இருந்து கோவா வரைக்கும், மும்பை வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த கொங்கன் ஸ்ட்ரெச் அப்படிங்கிறது ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. பல்வேறு மாநில மக்களாலும் பல்வேறு வெளிநாட்டு மக்களும் அந்த ரூட்டில் பயணிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஆசைப்படுவாங்க, அந்த அரபிக்கடலை ரசித்து கொண்டு. அந்த வகையில் வங்காள விரிகுடா கடலை ரசித்து கொண்டே செல்வதற்கு கன்னியாகுமரியில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் ஒரு புதிய பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னா பேருந்துகளில் ரொம்ப சீக்கிரமாக போயிட முடியும். ஆனால் அவர்களே ட்ரெயினில் போகணும் அப்படின்னா ஒரு ட்ரெயின் இருக்குது, கன்னியாகுமரியில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்குது. ஆனால் அந்த ட்ரெயின் மதுரை வந்து மதுரையில் இருந்து திரும்ப மானாமதுரை வழியாக ராமேஸ்வரம் செல்கிறது வாரம் மூன்று முறை. அப்படி இல்லை நம்ம போகணும் அப்படின்னாலும் ட்ரெயினில் வரணும் அப்படின்னா ஒன்று விருதுநகர் வரைக்கும் வந்து விருதுநகரில் இருந்து மானாமதுரை போய் அங்கே இருந்து ராமேஸ்வரம் போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக கிட கிழக்கு கடற்கரை ஓரமாகவே ஒரு ரயில் பாதை அமைக்கும் பட்சத்தில் பல்வேறு பலன்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்ன பலன் அப்படின்னா, பல்வேறு சுற்றுலா தலங்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, கன்னியாகுமரியில இருந்து புறப்படக்கூடிய ரயில் திருச்செந்தூர் வழியாக இயக்கப்படும். அதனால் திருச்செந்தூர், கூடங்குளம், உபரி, உபரியில் இந்த கப்பல் மேலே இருக்கக்கூடிய மாதா கோயில் ரொம்பவும் ஃபேமஸானது. உபரி, மணப்பாடு, ஏர்வாடி தர்கா, அதே மாதிரி ஆற்றங்கரை பள்ளிவாசல், இந்த மாதிரி முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களை இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரயிலாக இந்த ரயில் பாதை அப்படிங்கிறது இருக்கும். புதிய புதிய பாதைகள் அமைக்கப்பட வேண்டும். அதுலேயும் இந்த பாதை அமைக்கப்படும் போது அந்த கிழக்கு கடற்கரை ஓரமாக ரசித்து கொண்டு செல்வதற்காக பல்வேறு சுற்றுலா பயணிகள் தமிழகத்தை நோக்கி வருவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எத்தனையோ ரயில் பாதைகள் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்தாலும் அதுலேயும் ரொம்பவும் முக்கியத்துவம், இப்போ ஒரு பாதை அமைக்கப்படுகிறது அப்படின்னா அதில் நிறைய மக்கள் பயனடையும் வகையில் இருக்கும். ஆனால் அதே நேரங்களில் அது ரயில்வேவுக்கு அதிகப்படியான வருமானத்தை தரக்கூடிய பாதையாக இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அது கன்னியாகுமரி திருச்செந்தூர் வழியாக ராமேஸ்வரம் செல்லக்கூடிய அந்த அற்புதமான பாதையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத ரயில்வே நிர்வாகம் மனதில் கொள்ள வேண்டும். இதற்காக கூடிய விரைவில் ஒரு திட்டத்தை தயார் செய்ய வேண்டும். அப்படி செய்யக்கூடிய திட்டம் உடனடியாக நடைமுறைக்கு வர வேண்டும்.
பல்வேறு பகுதி மக்களுக்கு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டே தான் இருக்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா திண்டுக்கல்ல இருந்து குமிளி லோயர் கேம்ப் வரைக்குமே ஒரு பாதை அப்படிங்கிறது வேணும் அப்படிங்கிறது மாதிரியான கோரிக்கை எல்லாம் இருக்குது. ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அந்த வகையில் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அப்படின்னா கன்னியாகுமரியில் இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த புதிய ரயில் பாதை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கன்னியாகுமரி பகுதி மக்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது. இந்த பாதை அமைக்கப்படும் பட்சத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். அதே மாதிரி எல்லோருக்குமே ஒரு நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு ரயில் பாதையாக நிச்சயமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.